சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு திருவள்ளுவர் தினம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. திருவள்ளுவர் தினத்தில் எல்லாரும் திருக்குறள் படிங்க. திருக்குறளில் இல்லாத கருத்தே இல்லை, எல்லா விஷயமும் அதில் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் இன்றைக்கி திருவள்ளுவர் தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்புறம் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நல்ல வழி பிறக்கணும்னா நிச்சயமாக நம்ம நன்றியை மறக்கக்கூடாது. அதை தான் சேக்கிழார் பெருமானும் நன்றியில் நெறியில் நாடும் நற்றமிழ் வேந்தனும் வென்றி கொள்வார்கள். நிச்சயமாக பிறர் நமக்கு செய்த உதவியாக இருந்தால் உதவியை நம்ம என்றைக்குமே மறக்காமல், சின்ன உதவியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை மறக்காமல் நன்றியோடு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறலாம். இன்றைக்கி அந்த நன்றி நன்றியை ம எல்லாருமே நன்றியை மறந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய காரியம் முடிஞ்சோடனே அந்த நன்றியை மறந்துடுறாங்க.